வணக்கம். லைவ்ல எல்லாரும் பாட்டியை ஒரு கதை சொல்லுங்க, கதை சொல்லுங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச கதை பேய் கதை, எங்கள் தோட்டத்தில் உண்மையில நடந்த கதையை நான் சொல்ல போகிறேன்.
உண்மையாக நடந்த கதை அது?
நடந்த கதை, ஆமாம்.
சரி சரி சரி.
சொல்ல போகிறேன்.
சரி சொல்லுங்க. நம்ம எல்லாருமே ஆசையாக கேட்டீங்க, பாட்டி கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்னு. பாட்டி இப்போ ஒரு கதை சொல்ல போகிறாங்க. அவங்க தோட்டத்தில் நடந்த உண்மை கதை இது வந்து பேய் கதை.
ஆமாம்.
இது எப்படின்னு கடைசி வரலுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. சொல்லுங்கம்மா.
இது மாமாஞ்சி தோட்டம், மாமாஞ்சி தோட்டம்னு ஒரு தோட்டம் ஆத்தோரத்தில் இருந்திருக்குது.
சரி. ம்.
அந்த தோட்டத்தில் பெரிய புளிய மரம் வளர்ந்து இருந்திருக்குது.
ஆ.
அந்த தோட்டத்தை யார் போய் குத்தகைக்கு விட்டா யார் போய் இருந்தாலும் அந்த தோட்டத்தில் இருக்க முடியறதில்ல.
ம்.
அப்படி இருக்க ஆடு சாவா, மாடு சாவா, நாய் சாவா, மனுஷன் சாவா.
எதனால?
அந்த ஜடாமுனி இருக்குதான் அதில்.
எங்கே இருக்குது அந்த தோட்டத்துலையா?
அந்த மரத்தில், புளிய மரத்தில் இருக்குது.
ஓ,
ஆட்டி படைச்சிருக்குது எல்லாத்தையும்.
சரி சரி. அந்த தோட்டத்தில் புளிய மரம் இருந்துச்சா? ஆ.
புளிய மரம் பெரிய மரம் இருந்திருக்குது.
சரி சரி. ஆ
அப்படி இருக்க யாருமே போய் நிலச்சி தோட்டம் போட முடியறதில்ல.
ஆ ஆ.
அப்போ எங்கள் அப்பா ஐயனோட அப்பா, எங்கள் பாட்டன், 4 பேர் ஆம்பளை பையனுங்க.
ஆ ஆ. ம்
எங்கள் அம்மா ஏற்றா பொம்பளை புள்ள 1, 5 மக்கள் குத்தகைக்கு தோட்டம் போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம். சரி. ம்.
அப்புறம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, மாமாஞ்சி தோட்டம் சும்மா கிடக்குது, அதில் பேய் இருக்குது, பெசாசு சடாமுனி இருக்குங்கிறாங்க, போய் யாருமே ஒருத்தர் தோட்டம் போட முடியறதில்ல அப்படின்னு
ஆ ஆ. ம்
சொல்லியிருக்காங்க.
ம்
அப்புறம் அந்த தோட்டத்துக்கார பாய் சொல்லியிருக்காரு, வடுவட்டி ஐயா, நீங்கள் போய் அந்த தோட்டத்தை போட்டிங்கன்னா நீங்கள் குத்தகையே கொடுக்க வேண்டாம், சும்மா வேணாலும் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம். ஆ ஆ. சரி
எங்கள் அப்பா எங்கள் பாட்டன் சாமி இந்த பேய் பிசாசு எதுக்கு பயக்க மாட்டாங்க.
சரி.
அப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, தோட்டத்தை போய் பார்த்துருக்காரு.
ம் ம்
தோட்டத்தை போய் பார்த்துட்டு புளிய மரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சரின்ட்டு வந்து, நான் தோட்டம் போட்டுக்கிறேனுங்க, நான் தோட்டம் போட்டுக்கிறேன் பாய் அப்படின்ட்டு இருக்காரு.
ம் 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 ம்.
போட்டுக்கிறேன் நான், புள்ள குட்டி 4 புள்ள குட்டியோடு நீங்கள் இருக்கிறீங்க எல்லாம் சொன்னாங்களாம்.
ஆ.
4 புள்ள குட்டியோடு இருக்கிறீங்க, எனத்துக்கு பையனுங்க பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு எப்படி இருக்கிறது அந்த பேய் பிடிச்ச தோட்டத்தில் அப்படின்னு இருக்காங்க.
ம் ம். ஆ ஆ.
அட அதென்ன வேணும், அதெல்லாம் வீரக்குமார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாராம்.
ம். சரி சரி.
சொல்லிட்டு வீரக்குமார் சாமி, வெள்ளை கோயிலில் இருக்க வீரக்குமார் சாமி, அந்த சாமி தான் என் குலதெய்வம்.
வீரப்பண்ணா சாமி பார்த்துக்குன்னு சொல்லிட்டார். சரி சரி. ஆ. சரி சரி. ஆ.
அப்புறம் எல்லாம் ஆத்தார பாட்டி ஆத்தாரு சின்ன பிள்ளை, அப்புறம் பையனுங்கெல்லாம் எல்லாம் பெரிய பையனுங்க, எல்லாம் பாடுபடத்தக்கன.
ம் ம்
அந்த காலத்தில் படிக்க வைக்கல, ஒன்றும் வைக்கல.
ம் ம்
சரின்ட்டு போய் அந்த தோட்டத்தில் கொண்டு போய் பட்டி போட்டாங்களா. மொதல் பட்டி போட்டு நல்லார் கட்டியிருக்காரு.
ம். சரி.
நல்லாருன்னா நல்ல நாள் அன்னைக்கு பார்த்து ஒரு திருப்பி திருப்பி விடணும்.
ம்.
ஏற்கலப்பையை கட்டி மாட்டை கட்டி திருப்பி விட்டு வந்துட்டாரு.
ஆ. ம்.
பட்டி போட்டாச்சு, வீட்டு சாமான்லாம் எடுத்துக்கிட்டு போயாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த ராத்திரி எல்லாம் சோறாக்கி குழம்பு வச்சு எல்லாம் சாப்பிட்டுப்புட்டு கதை பேசிக்கிட்டு இருந்துவிட்டு நாயை கொண்டு போய் பட்டியில் கட்டிட்டு அப்புறம் எங்கள் பாட்டன், நீங்களாம் போக வேண்டாம்டா, நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாராம்.
ம். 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 சரி. ஆ ஆ ஆ.
போய் சாமத்துக்கு இந்த படுத்து நல்லா ஏறு குடிச்சு, ஒரு பட்டின்னு இருந்தால் கொடாப்பும் இருக்குது, குட்டி அடைக்கிறதுக்கு குடிசு ஏறு குடிசு மனுஷன் படுத்துக்கிறதுக்கு, அதில் கட்டளை போட்டு மேலே படுத்துக்கிட்டாராம்.
ம். ம். அது மேலே ஏறி படுத்துக்கிறது. பரண் மேலே. ஆ.
ஆமாம், படுத்துக்கிட்டாராம்.
சரி. ம்.
நல்லா நடு நச சாமம் 1 மணி இருக்குமா.
ம்.
அப்போ என்ன ஆயிடுச்சு, பெரிய காற்று வந்த மாதிரி வந்தான்.
சரி.
வரங்காட்டி என்னடா காற்றடிக்குது அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு வேட்டி அவுத்து போத்தி படுத்துக்கிட்டு இருந்திருக்காரு.
ம். ம். ஆ. ஆ.
வந்ததே ஏறு குடிசை அப்படி மல்லாக்க தூக்கி போட்டுச்சான்.
ஆஹா.
எனக்கு இங்கே பாரு பிள்ளை அடிக்குது.
ஆ.
அப்படி மல்லாக்க தூக்கி போட்டு துப்புன்னு விழுந்தாராங்க பாட்டை.
ஆ ஆ ஆ.
ஐயோ வீரப்பா அப்படின்னு இருக்காரு.
ம். ம்.
வீரப்பா சொன்னது சரியா போச்சடா, புலி இருக்கும் பக்கத்தில் புல்லாய் வந்து மேயுதே, இதுக்கு என்ன செய்யிட்டு நான் அப்படின்ட்டு அப்போவே வேகமாக வந்து பட்டி தரம்பை இழுத்து கட்டி போட்டு கடம்பை இழுத்து கட்டிட்டு வந்துட்டார் வீட்டுக்கு.
ம். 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 சரி.
வீட்டுக்கு வந்ததே எழுப்பியிருக்கார் சாமத்துக்கு.
ஆ.
இல்லை எந்திரி எந்திரி அப்படின்னு இருக்கார்.
ம். ம்.
ஏன் அப்படின்னு இருக்குது.
ம்.
அட எந்திரி, அவங்க எல்லாம் சொன்னது சரியாக போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சரி.
அப்புறம் என்ன செய்யறது, இப்படி இப்படி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆ.
சரி என்ன செய்யறது, அப்பா நான் ஒன்றை மறந்துட்டேன், தூக்கி போட்டதே எந்திரிச்சு பெருவிரல ஊனி நின்றுக்கிட்டு வீரையா அப்படின்னு சத்தம் போட்டிருக்காரு.
ம். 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 சாமியை கும்பிட்டு.
ஆமாம் அப்படின்னு சொன்னது, ஆஹா பொண்டாட்டி தாலிக்கரடு கெட்டியா இருக்குதுடா, அதனால நீ தப்பிச்சுக்கிட்ட அப்படின்னு.
ஆ. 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 ஓ! அந்த பேய் அப்படின்னு சொல்லுச்சு.
ஆமாம் சடாமுனி அப்படின்னு இருக்குது.
ஆஹா. ஆ.
அப்புறம் பார்த்தா வானத்துக்கும் பூமிக்கும் ஒன்றா பனைமரமாட்டமே கருப்பாக தெரியுதா.
ஆ. ஆஹா.
அப்புறம்தான் வீட்டுக்கு வந்து எந்த எழுப்பி பொண்டாட்டி எங்கள் பாட்டி எழுப்பி அன்னாரத்துக்கு அப்போல்லாம் அரிசியும் இல்லை ஒன்றும் இல்லை, சோளத்தை குத்து அப்படின்னு சோளம் குத்தி சோறாக்கி
ம். ம். ஆ. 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 ம்.
கட்டுச்சோறு அதில் கட்டி புளித்தொவையில் சூடு ஆட்டி நடுவு வச்சு, அப்போல்லாம் நடந்தே போகிறது, பஸ்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை, முன்ன 30-40 மைல்.
ஆ. சரி, சரி, சரி. ம். ம்.
அப்புறம் நடந்தே அன்னாரத்துக்கு சாமத்துக்கு புறப்பட்டாராமா.
ம். ஆ.
புறப்பட்டு வந்து வீரகுமார் சாமி கோயிலில் வந்து கிரிவலம் சுற்றி வந்து வெள்ளை கோயிலில் நான் இந்த தோட்டத்தை யாருமே போட முடியாதுன்னு சொன்னேன்.
எங்க வெள்ள கோவில்ல வந்து. ம். ம். ஆ.
நான் என்னை சொல்லி வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் நான் போனேன், புள்ள குட்டியோடு இருக்கிறேன், உன்னை நம்பித்தான் போனேன்ப்பா, உன்னை நம்பித்தான் போனேன், நான் எப்படி அந்த தோட்டத்தை போட்ட வேண்டாமா அப்படின்னு சொல்லி அழுதுருக்காரு.
ஆ. ஆ. ம். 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 ம்.
அழுதுட்டு நடு பொழுந்து கும்பிட்டு அப்புறம் காலையில் விடிஞ்சிருச்சான்.
ம். ம்.
பூசையெல்லாம் பண்ணி அப்புறம் கட்டுத்துண்ணூறு கொடுத்தாங்களாம்.
ம். ம்.
அப்போல்லாம் நீதி விளங்கும்.
ம். ம்.
கட்டுத்துண்ணூறு வாங்கிட்டு வாங்கி கிடச்சா போதும்னு வாங்கிட்டு கடிச்சோரெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு கட்டு துண்ணூறு வாங்கிட்டு வந்துட்டார்.
ம். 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 ம்.
போய் வீட்டுக்கு வாரத்துக்கு பொழுதாகிடுச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு.
சரி. ஆ.
அந்நேரத்துக்கே ஒரு அப்படியே சாமியே தம் பேரில் வந்து சொச்சுரூபமாக ஏறிக்கிட்ட மாதிரி இருந்தான்.
ம். ம்ஹ்ம்.
அவ்வளவு வீரம் பலம் வந்துருச்சான்.
ம்ஹ்ம்.
அப்புறம் அஞ்சாத நெஞ்சு எங்கள் பாட்டனுக்கு.
ம்.
அப்புறம் என்ன பண்ணியிருக்காரு சாமி, எங்கள் பாட்டனோட எங்கள் அப்பாரையனுக்கு மகனுக்கு பெரிய மகனுக்கு.
அவருக்கு சாமி புடிச்சிருந்துச்சுல்ல? சரி, சரி. ம்ஹ்ம்.
அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, கொண்டுக்கிட்டு போய் வீசினாராம் மரத்து மேலே 3 கை அள்ளி வீச.
ம். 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 புளிய மரத்து மேல.
ஆமாம், வீச எனக்கு எல்லாம் உடம்பெல்லாம் புல்லரிக்குது.
ஆ. ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணியிருக்குது, வைன்னு ஒரு மைல் தூரத்துக்கு கேட்டுதான் சத்தம் கேட்டுதான்.
ம். சத்தம். ம். ம். ஆ.
புளிய மரத்தை அப்படியே அப்பவே கோடாலி எடுத்து சுற்றி வர வெட்டி கீழே ஒரே ஆள் சாய்ச்சிட்டாராமா.
ஆ. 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 ஆஹா.
சாய்ச்சு கீழே கீழே விழுந்ததே வைன்னு கத்திக்கிட்டு போச்சாமா.
ம். ஆஹா.
அன்னோட தொலைஞ்சுதாமா.
பேயி. ஆ.
அந்த தோட்டத்தை 5, 6 10 வருஷம் தோட்டம் போட்டிருக்காங்க.
சரி, சரி, சரி.
ஆ, அப்படியே எதுக்கு அஞ்சாத நெஞ்சு அந்த மாதிரி சச்சுரூபமாக அந்த காலத்தில் பேய் அப்படியெல்லாம் பண்ணியிருக்குது, நடந்திருக்குது.
ஆ. பண்ணியிருக்குது, நடந்திருக்குது. ஆ.
எங்கள் அம்மையா தான் கதையாக சொல்லும் எங்களுக்கு இப்படின்னு.
ம். சரி, அடுத்தாப்படி நெக்ஸ்ட் பார்ட்ல இன்னொரு பேய் கதை சொல்லிருங்க.
ஆமாம் ஆமாம், சொல்லலாம் சொல்லலாம்.
ஆ. சரி, நம்ம ஆசைப்பட்டு கேட்டதுனால இப்போ ஒரு கதை சொல்லிட்டாங்க.
உண்மையாக நடந்த கதை இது. ம்,
இனி அடுத்த கதை இன்னொரு நாள் சொல்ல சொல்கிறேன்.
ஆமாம்
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
ஆமாம், இது நிஜமாக நடந்த கதை.
நன்றி, வணக்கம். ம்.
பாருங்க எல்லாம்.
சரி, பாய் பாய்.
பாய் பாய், வணக்கம்.
ம்.